வணக்கம். நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்த புத்தகங்கள்ல ஒண்ணு ராம்தா the white book.
ஆமாம்.
இன்னைக்கு இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை நாம கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
சரி.
ஆனா ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். இது ஒரு மத போதனையோ இல்ல நீங்க கண்டிப்பா பின்பற்ற வேண்டிய ஒரு ஆன்மீக வழிகாட்டியோ இல்ல.
நிச்சயமா.
இது மனிதன், பிரபஞ்சம், அப்புறம் யதார்த்தம் பத்தின நம்ம புரிதல்களுக்கு
ஒரு பெரிய சவாலாவே இருக்கும்.
ஆமா, நாம இத அணுகிற விதம்தான் ரொம்ப முக்கியம். இந்த புத்தகத்துல இருக்கிற கருத்துக்கள் JEZ நைட்டுங்கிற ஒரு பெண்மணி மூலமா தன்னை 35,000 வருஷம் பழமையான ராம்தான் அறிமுகப்படுத்திக்கிற ஒரு சத்தை கிட்ட இருந்து வந்ததா சொல்லப்படுது.
ம்.
இன்னைக்கு நம்ம நோக்கம் இதை நம்புறதோ இல்ல நிராகரிக்கிறதோ கிடையாது.
புரியுது.
ராம்தா யாரு, நீங்க தான் கடவுள்ங்கிற அவரோட மையச் செய்திக்கு என்ன அர்த்தம், அப்புறம் வாழ்க்கை, இறப்பு பத்தி அவர் சொல்ற அந்த புரட்சிகரமான கருத்துக்களை புரிஞ்சுக்கிறது தான். நிச்சயமா இது எல்லாரையும் ஆழமா சிந்திக்க வைக்கும்.
கண்டிப்பா.
சரி, அப்போ முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். ராம்தா யாரு? 35,000 வருஷங்கிறதே நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
ம்.
இந்த புத்தகத்தின்படி அவரோட கதை என்ன?
அவரோட கதை தான் இந்த போதனைகளோட அடித்தளமே. அவர் தன்னை ராம்னு அறிமுகப்படுத்திக்கிறார். அதுக்கு கடவுள்னு அர்த்தம்.
ஓ,
35,000 வருஷத்துக்கு முன்னாடி லெமூரியா, அட்லாண்டிஸ் கண்டங்கள் இருந்த காலத்துல அவர் ஒரே ஒரு தடவை தான் மனுஷனா பிறந்ததா சொல்றார்.
அப்படியா? அப்போ அவர் பிறக்கும் போதே ஒரு ஞானியாவோ ஒரு புனிதராவோ பிறந்தாரா?
அதுதான் இதுல சுவாரஸ்யமான விஷயமே. இல்ல, முற்றிலும் அதுக்கு நேர்மாறான ஒரு தொடக்கம்.
ஓ,
அவர் கடுமையான வறுமையில, அறியாமையில பிறந்தார். அப்போ டெக்னாலஜில ரொம்ப முன்னேறி இருந்த அட்லாண்டியர்கள் லெமூரியர்களை அடிமைகளா, மிருகங்களை விட கேவலமா நடத்துனாங்க.
சரி.
இந்த அடக்குமுறை சின்ன பையனா இருந்த ராமோட மனசுல ஒரு தணிக்கவே முடியாத வெறுப்ப உண்டாக்கிடுச்சு.
அப்போ அவரோட ஆரம்ப உண்ட சக்தி ஆன்மீகம் இல்ல, வெறுப்பு. இது ஆச்சரியமா இருக்கே.
வெறுப்பு மட்டும் இல்ல, பழி வாங்குற வெறி.
ம்.
ஒரு நாள் விரக்தியோட உச்சியில ஒரு மலையில உட்கார்ந்திருந்தப்போ ஒரு பழைய வாள கண்டெடுக்கிறாரு. அப்போ உன்னையே நீ வெல்னு ஒரு செய்தி அவர் மனசுல ஒலிக்குது.
சரி.
ஆனா அந்த செய்தி அவர் தப்பா புரிஞ்சுக்கிறாரு.
எப்படி?
தன்னை வெல்றதுக்கு பதிலா தன் எதிரிகளான அட்லாண்டியர்களை வெல்லணும்னு நினைக்கிறாரு.
சரி, இந்த வெறுப்பு அவரை எங்க கொண்டு போச்சு?
அதான் அவரை வரலாற்றோட மாபெரும் வெற்றியாளனா மாத்திடுச்சு.
ஓஹோ,
அந்த வெறுப்பையே தனக்கு எரிபொருளா வச்சுக்கிட்டு ஒரு பெரிய படைய திரட்டி 63 வருஷம் ஓயாம போர் புரியிறாரு.
63 வருஷமா?
ஆமா, கடைசியில அன்னைய உலகத்துல முக்கால்வாசி பகுதியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறாரு. நகரங்கள் எரிக்கப்பட்டுச்சு, பேரரசுகள் வீழ்ந்துச்சு. அவர் ஒரு இரக்கமே இல்லாத சர்வாதிகாரியா மாறினார்.
வருது.
அந்த திருப்பம் ஒரு போர்க்களத்துல மரணத்தோட வாசல்ல நடக்குது.
ஒரு போர்ல பயங்கரமா காயமடைஞ்சு சாகர நிலைமையில ஒரு மரத்துக்கடியில கிடக்குறாரு.
சரி.
அப்போதான் தன் வாழ்க்கை முழுசும் எதை தேடி ஓடுனாரோ அதோட அர்த்தமின்மைய உணர்றாரு. சூரியன் உதிக்கிறத பாக்குறாரு, பறவைகள் பாடுறத கேக்குறாரு. அவர் யோசிக்கிறாரு, நான் செத்துட்டா இந்த சூரியன் உதிக்கிறத நிறுத்திடுமா? இந்த பறவைகள் பாடுறத நிறுத்திடுமா? இல்லையே, வாழ்க்கை தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
ஆழமான ஒரு தருணம்.
ஆமா, அந்த கணத்துல அவர் வணங்குன அறியப்படாத கடவுள்ங்கிறது வானத்துல எங்கேயோ இருக்கிற ஒரு சக்தி இல்ல. அது தனக்குள்ளேயும் அந்த சூரியன்லயும் பறவைகள்லயும் புல்லுலயும் ஏன் தன் எதிரிகிட்டையும் துடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரே வாழ்க்கை சக்திங்கிறத உணர்றாரு. இந்த தொடர்ச்சி தான் கடவுள்.
வெறுப்பு மறைஞ்சு பிரபஞ்சத்து மேல ஒரு ஆழமான அன்பு அவருக்குள்ள பிறக்குது. இந்த ஞானோதயத்துக்கு பிறகு என்ன ஆச்சு? அவர் இறந்துட்டாரா?
இல்ல, அவர் பிழைச்சுக்கிறார். ஆனா முற்றிலும் ஒரு புதிய மனுஷனா.
ஓகே.
தன் மிச்ச வாழ்நாள் முழுக்க தான் கண்டுபிடிச்ச இந்த உண்மையை ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்காக செலவு பண்றார். கடைசியில காத்த போல சுதந்திரமா இருக்கணும்னு ஆசைப்படுறார். பல வருஷம் தியானம், மனப்பயிற்சி மூலமா தன் உடம்புல இருக்கிற அணுக்களோட அதிர்வெண்ண ஒளியோட வேகத்துக்கு உயர்த்தி தன் பௌதிக உடம்போட காத்துல கரைஞ்சு மறைஞ்சிட்டார்.
என்னது?
ஆமா, இதத்தான் புத்தகம் உயர்வு அல்லது அசென்ஷன்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம். அவர் தன் உடம்போட காத்துல கரைஞ்சிட்டாரா? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கே.
ஆமா, கேக்க அப்படிதான் இருக்கும்.
இது ஒரு உருவகமா இல்ல புத்தகம் இது ஒரு உண்மையான நிகழ்வுன்னு சொல்லுதா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
புத்தகம் இத ஒரு உண்மையான ஒரு பிசிக்கல் நிகழ்வாவே முன்வைக்குது.
சரி.
இத சுலபமா புரிஞ்சுக்க ஒரு உதாரணம் யோசிக்கலாம். தண்ணி, நீராவி, பனிக்கட்டி மூணும் ஒரே மூலப்பொருள் தான், H2O.
ஆமா.
ஆனா அதோட அதிர்வெண், அதோட நிலை வேற. தண்ணி திரவமா இருக்கு. ஆனா அதை சூடுபடுத்தும் போது அதோட மூலக்கூறுகளோட அதிர்வு அதிகமாகி கண்ணுக்கு தெரியாத நீராவியா மாறுது.
புரியுது.
அது மாதிரி மனித உடலோட அதிர்வெண்ண மனசோட சக்தி மூலமா ஒளியோட நிலைக்கு உயர்த்த முடியுங்கிறது தான் ராம்தாவோட கருத்து. அதுதான் மனிதனோட உச்சபட்ச சாத்தியம்.
சரி, இந்த நம்ப முடியாத கதை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு வெற்றியாளன் ஞானியா மாறின இந்த வரலாறு இன்னைக்கு நமக்கு என்ன போதனையை வழங்குது? இதோட மையச் செய்தி என்ன?
மையச் செய்தி ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. ரெண்டே வார்த்தைகள் தான். நீங்கள் கடவுள்.
சற்று பொறுங்க. நீங்கள் கடவுள்ங்கிறது ரொம்ப ஒரு அகங்காரமான கூற்றா தெரியுதே.
ஆமா, நிறைய பேர் அப்படிதான் யோசிப்பாங்க.
நாம எல்லோரும் கடவுள்னா அகங்காரத்தோட சுத்தி திரியணும்னு அர்த்தமா?
அருமையான கேள்வி. இதுதான் பலரும் செய்யற முதல் தவறு. இங்க கடவுள்ங்கிற வார்த்தைய நம்ம வழக்கமா பயன்படுத்துற அர்த்தத்துல பார்க்க கூடாது.
அப்போ எப்படி பார்க்கணும்?
ராம்தாஸ் சொல்றதுபடி கடவுள்ங்கிறவரு வானத்துல உட்கார்ந்துட்டு நம்ம நல்லது கெட்டத கணக்கெடுத்து தீர்ப்பு வழங்குற ஒரு தனிநபர் இல்ல.
சரி.
கடவுள்ங்கிறது ஒரு செயல், ஒரு நிலை. அத அவர் இருப்பு அல்லது இஸ்னஸ்னு சொல்றார்.
இஸ்னஸ், அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது கடவுள் வெறுமனே இருக்கிறார். அவர் ஒரு எல்லையில்லாத சிந்தனை, ஒரு பிரபஞ்ச மனம்.
அந்த மனசுல இருந்து தான் எல்லாமே தோணுச்சு.
ஓகே.
ஒரு ஓவியருக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றி அந்த எண்ணம் அப்புறம் ஒரு ஓவியமா வெளிப்படுற மாதிரி, தொடக்கத்துல கடவுளுங்கிற அந்த பெரிய சிந்தனை தன்னைத்தானே சிந்திச்சப்போ அது ஒளியா விரிவடைஞ்சது. அந்த ஒளியோட ஒவ்வொரு தனிப்பட்ட துகளும் அந்த மூல சிந்தனையோட எல்லா ஆற்றலோடையும் ஒரு தனிப்பட்ட கடவுளா, அதாவது ஒரு ஆன்மாவா மாறுச்சு.
அப்போ நாம எல்லாரும் அந்த மூல ஒளியோட துளிகளா?
துளிகள்னு சொல்றத விட அந்த மூல ஒளியோட முழுமையான பிரதிகள்னே சொல்லலாம்.
பிரதிகளா?
ஆமா, ஒரு கடல் தண்ணியோட ஒரு துளியில முழு கடலோட தன்மையும் இருக்கிற மாதிரி.
சரி சரி.
அதனால நாம கடவுளோட படைப்புகள் இல்ல, நாமளே கடவுள்கள். பிரபஞ்சத்தை அனுபவிக்கிறதுக்காக நம்மள நாமே படைச்சுக்கிட்டோம்.
சரி, நாம கடவுள்கள்னா ஏன் இந்த பூமிக்கு வந்தோம்? ஏன் இந்த வரையறுக்கப்பட்ட மனித உடம்புக்குள்ள இருக்கும்?
சிந்தனைய அனுபவமா மாத்துறதுக்காக.
சிந்தனைய அனுபவமா மாத்து.
ஆமா, சிந்தனைங்கிறது ஒரு சாத்தியம் மட்டும்தான். ஆனா அதை உணர்றது தான் அனுபவம். இந்த அனுபவத்தோட உச்சகட்ட வடிவம் தான் உணர்ச்சி.
உணர்ச்சியா?
ராம்தாஸ் சொல்றார், இந்த வாழ்க்கையோட மிகப்பெரிய புதையலே உணர்ச்சி தான். நீங்க ஒரு பூவை பாக்குறீங்க, அத அழகா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது அறிவு.
ஆமா.
ஆனா அந்த அழகால உங்க இதயத்துல ஏற்படுற அந்த பரவச உணர்ச்சி இருக்குல்ல, அதுதான் அனுபவம். அந்த அனுபவம் தான் ஞானமா மாறுது. இந்த உணர்ச்சிகளை முழுமையா அனுபவிக்கிறதுக்காகத்தான் கடவுள்களான நாம இந்த மனித உடலை ஒரு வாகனமா வடிவமைச்சோம்.
ஆக நம்ம நோக்கம் அறிவை சேகரிக்கிறது மட்டும் அல்ல, உணர்ச்சிகளை ஆழமா அனுபவிக்கிறது தான்.
சரியா சொன்னீங்க.
இந்த கண்ணோட்டம் வாழ்க்கை, இறப்பு, மறுபிறவி மாதிரி விஷயங்களை எப்படி மாத்துது?
முற்றிலும் மாத்துது. உதாரணத்துக்கு மறுபிறவியே எடுத்துக்குவோம். பல நம்பிக்கைகள் படி அது நாம செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி கர்மாவோட விளைவா விதிக்கப்படுற ஒரு தண்டனை இல்லனா பரிசு.
ஆமா.
ஆனா ராம்தாஸ் சொல்றது படி மறுபிறவிங்கிறது ஒரு தேர்வு.
ஒரு தேர்வா? நாமளே மீண்டும் பிறக்கணும்னு தேர்வு செய்றோமா?
ஆமா, ஒரு வாழ்க்கை முடிஞ்சு ஆன்மா ஒளிநிலைக்கு திரும்பினதுக்கு அப்புறம் அது தன்னோட பயணத்தை ஒரு ரிவ்யூ பண்ணுது.
ஓகே.
பொறாமை, நிபந்தனையற்ற அன்பு, துரோகம், மன்னித்தல் மாதிரி உணர்ச்சிகள்ல எதையெல்லாம் தான் இன்னும் முழுசா அனுபவிக்கலன்னு உணர்ந்து அந்த அனுபவத்தை பெறறதுக்காக திரும்பவும் ஒரு உடலை, ஒரு வாழ்க்கைய, ஒரு சூழலை தானே தேர்வு செஞ்சு பூமிக்கு வருது.
ஆச்சரியமா இருக்கு.
ஒவ்வொரு வாழ்க்கையும் ஞானத்துல முழுமையடைய ஒரு புதிய வாய்ப்பு.
இது நோய் மற்றும் இறப்ப பத்தின நம்ம பயத்தை மாத்தக்கூடிய ஒரு கருத்து. மரணத்தை பத்தி புத்தகம் என்ன சொல்லுது? அதுவும் ஒரு மாயேன்னு சொல்லுதா?
ஆமா, இறப்புங்கிறது இந்த யதார்த்தத்தோட மிகப்பெரிய மாயைன்னு ராம்தாஸ் சொல்றார். உடல் மட்டும்தான் சாகுது.
ஆனா உள்ள இருக்கிற உண்மையான நீங்க, அந்த ஒளி உயிரினம், அந்த ஆன்மா ஒருபோதும் சாகிறதில்ல. இறப்புங்கிறது ஒரு கதவுல இருந்து இன்னொரு கதவுக்கு போற மாதிரி. ஆனா நாம முதுமை, நோய், இறப்பு இது எல்லாம் உண்மையானது, தவிர்க்க முடியாததுன்னு ஆழமா நம்புறோம்.
ஆமா, அப்படிதான் நம்புறோம்.
குற்ற உணர்வு, சுய தீர்த்து, மரண பயம் மாதிரி உணர்ச்சிகள் நம்ம உடம்புல மரண ஹார்மோனை செயல்படுத்துதுன்னு புத்தகம் குறிப்பிடுது. இந்த நம்பிக்கைய மாத்துனா நம்ம யதார்த்தத்தையே மாத்த முடியும்.
அதாவது நம்ம நம்பிக்கைகள் தான் நம்ம உடலியலையே தீர்மானிக்குதுன்னு சொல்றீங்களா?
அதேதான்.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. இந்த தவறான நம்பிக்கைகள் எங்கிருந்து வருது?
இத சமூக உணர்வு நிலை, அதாவது சோஷியல் கான்ஷியஸ்னஸ்னு சொல்றாங்க. நாம பிறந்ததுல இருந்து நம்ம தெய்வீக தன்மைய மறக்கடிக்கப்படுறோம்.
எப்படி?
நீ ஒரு பாவி, கடவுள் உனக்கு வெளிய வானத்துல இருக்கார், அவருக்கு பயந்து நடக்கணும் மாதிரியான மத போதனைகள், அரசாங்கத்தோட சட்டங்கள், சமூகத்தோட மரபுகள்னு எல்லாமே நம்மள நம்ம சொந்த சக்தியிலிருந்து பிரிச்சு நாம ஒரு வரையறுக்கப்பட்ட பலவீனமான மனுஷன்னு நம்ப வைக்குது.
இந்த இடத்துல புத்தகம் மனித மொழியை பத்தி ஒரு அறிவியல் மாதிரி ஒரு பார்வையை முன்வைக்குதுன்னு குறிப்பிட்டிருந்தீங்க. அது என்ன?
இதுதான் ரொம்ப ஆச்சரியமான பகுதி. ராம்தா சொல்றார், மனித மூளைங்கிறது ஒரு எக்ஸ்ட்ராடினரி கருவி.
சரி.
கடவுளோட மனசுல இருக்கிற எல்லா சிந்தனை அதிர்வுகளையும் பெற்று அதை யதார்த்தமா மாத்துற சக்தி அதுக்கு இருக்கு. ஆனா இந்த சமூக உணர்வு நிலையால நாம அதோட மிகச்சிறிய பகுதி, சுமார் 10% மட்டும்தான் பயன்படுத்துறோம்.
அப்ப மீதி 90% எப்படி செயல்படுத்துறது?
நம்ம மூளையில இருக்கிற பிட்யூட்ரி, பீனியல் சுரப்பிகளை திறக்கிறது மூலமா முழு மூளையோட திறனையும் செயல்படுத்த முடியும்னு சொல்றார்.
ஓ.
இது வெறும் ஆன்மீக பயிற்சி மட்டும் இல்ல. அப்படி செய்யும்போது நாம பிரபஞ்ச மனசோட நேரடியா தொடர்பு கொள்றோம். அதோட விளைவா உடம்ப குணப்படுத்த முடியும், தொலை தூரத்துல இருக்கிறத அறிய முடியும், டெலிபதி, கிளியர் வாயன்ஸ் மாதிரி. கடைசில ராம்தா மாதிரியே உடம்ப ஒளியா மாத்திர திறனை கூட பெற முடியும். இதுதான் மனிதனோட உண்மையான மறைக்கப்பட்ட ஆற்றல்.
அப்படியானா இந்த ஆற்றலை அடையிறது தான் நம்ம இறுதி இலக்கா? வாழ்க்கையோட உண்மையான நோக்கம் என்ன?
நோக்கம் மட்டும்தான் இருக்கு.
அது என்ன?
அது பேரானந்தமா இருக்கிறது.
பேரானந்தமா இருக்கிறதா? அது கொஞ்சம் சுயநலமா தெரியலையா?
உலகத்துல இவ்ளோ துன்பங்கள் இருக்கும்போது நம்ம நோக்கம் சந்தோஷமா இருக்கிறது மட்டும்தானா? சவால்களை எதிர்கொண்டு வளர்றதுல ஒரு நோக்கம் இல்லையா?
அருமையான கேள்வி. இங்க பேரானந்தம்ங்கிறது தற்காலிக மகிழ்ச்சி இல்ல, அது ஒரு ஆழமான நிலை.
புரியுது.
நீங்க அந்த நிலையில இருக்கும்போது பொறாமை, கோபம், வெறுப்பு, பயம் மாதிரி எதிர்மறை உணர்ச்சிகளுக்கு அங்கு இடமே இருக்காது. சவால்கள் வரும், ஆனா அதை நீங்க துன்பமா பார்க்க மாட்டீங்க. ஆன்மா தேர்ந்தெடுத்த அனுபவங்களை பார்ப்பீங்க.
சரி.
அந்த பேரானந்தத்தை அடையறதுக்கு ஒரே வழி உங்களை முழுமையா நிபந்தனை இல்லாம நேசிக்கிறது தான். சுய அன்பு தான் எல்லாத்துக்கும் திறவுகோல். நீங்க உங்களை நேசிக்கும் போது கடவுளை நேசிக்கிறீங்க. ஏன்னா நீங்க வேற, கடவுள் வேற இல்ல.
இது நல்லது கெட்டது, சரி தவறு பத்தின நம்ம கருத்துக்களையும் மாத்துது. ஆமா.
ஒரு கொலைகாரனை பத்தி புத்தகம் என்ன சொல்லுது? அதுவும் ஒரு அனுபவம் தானா? இந்த கருத்தை ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். இது சமூகத்துல பொறுப்பில்லாத தன்மையை உருவாக்கிடாதா?
இதுதான் இந்த போதனைகள்லயே ரொம்ப சவாலான பகுதி. புத்தகம் சொல்லுது, நல்லது கெட்டதுங்கிறது மனுஷனால உருவாக்கப்பட்ட தீர்ப்புகள் தான்.
அப்போ கடவுள் பார்வையில?
கடவுளோட பார்வையில எல்லாமே ஞானத்துக்கான அனுபவங்கள் தான். ஒரு கொலைகாரன் கூட தான் ஆன்மாவோட தேவைக்காக ஒரு தீவிரமான அனுபவத்தை தேடுறான். அவனோட செயலை நாம ஏத்துக்கணும்னு அர்த்தம் இல்ல. ஆனா அவனை தீரவன்னு தீர்ப்பு சொல்றது மூலமா நாமும் கடவுளோட ஒரு பகுதியை தீர்க்கிறோம்.
ஏன்?
ஏன்னா அவனும் நாமும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவங்க. அவனை தீர்க்கிறது நம்மளையே தீர்க்கிறதுக்கு சமம். இது பொறுப்பில்லாத தன்மையை ஊக்குவிக்கல, மாறா தீர்ப்பு சொல்றதை நிறுத்திட்டு புரிஞ்சுக்குள்ள நோக்கி நகரச் சொல்லுது.
இது ஒரு முழுமையான மனமாற்றம் தேவைப்படுற ஒரு பார்வை.
ஆமா.
நாம ஒரு புதிய யுகத்துக்குள்ள நுழையிறதா ராம்தா சொல்றதா குறிப்பிட்டிருந்தீங்க. அது என்ன யுகம்?
அத ஒளியின் யுகம் இல்லனா கடவுளின் யுகம்னு அவர் சொல்றார். இந்த யுகத்துல மனிதகுலம் படிப்படியா தன்னோட கூற்றுருக்கத்திலிருந்து விழித்தெழும்.
ஓ.
நாம வரையறுக்கப்பட்ட மனிதர்கள்ங்கிற மாயையிலிருந்து விடுபட்டு நம்ம தெய்வீக தன்மையை உணர்ந்து படைப்பாளிகளா வாழத் தொடங்குவோம். போட்டி, பயத்தை அடிப்படையா வச்ச பழைய அமைப்புகள் வீழ்ந்து அன்பு, பேரானந்தத்தை அடிப்படையா வச்ச ஒரு புதிய உலகம் உருவாகும். நாம அந்த மாற்றத்தோட தொடக்கத்துல இருக்கோம்.
இறுதியில இது ஒரு தனிப்பட்ட விழிப்புணர்வை பத்தினதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, முழுக்க முழுக்க.
புத்தகத்துல இருக்கிற ஒரு அழகான காட்சியை நீங்க குறிப்பிட்டீங்க, அதை சொல்ல முடியுமா?
நிச்சயம். ராம்தா சொல்றாரு, ஒரு அழகான காலை பொழுதுல நீங்க ஒரு நீண்ட கனவுல இருந்து விழுத்தெழுவீங்க. ஜன்னலுக்கு வெளியே விடியிற வானத்தை பாப்பீங்க. அந்த சூரியன், அந்த மலைகள், அந்த மரங்கள், பாடுற பறவைகள் எல்லாமே நீங்க தான் ஒரு ஆழமான மறுக்க முடியாத உண்மையா உணர்வீங்க. அந்த மாபெரும் உணர்தலுக்கு பிறகு உங்களுக்கு வார்த்தைகளோ ஆசிரியர்களோ புத்தகங்களோ தேவைப்படாது. ஏன்னா நீங்க பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி இல்ல, நீங்களே தான் பிரபஞ்சம்னு அனுபவபூர்வமா உணர்ந்திருப்பீங்க.
வாவ்.
அதுதான் அறிவொளி.
அப்படியானா இந்த ஆழமான ஆய்வையும் ஒரு இறுதிச் சிந்தனையோட முடிவுக்கு கொண்டு வரலாம். ராம்தாவோட போதனைகள் நம்மள நாமே பாத்துக்கிற விதத்தை மாத்தி அமைக்க கோருது.
ஆமா, இது நம்ம முன்னாடி ஒரு தெளிவான தேர்வா வைக்குது. நீங்க உங்களை யாருன்னு பார்க்க போறீங்க? சமூகமும் மதங்களும் சொல்ற மாதிரி ஒரு வரையறுக்கப்பட்ட மரணத்துக்கு உட்பட்ட பலவீனமான மனித பிறவியாவா?
இல்ல.
இல்ல இந்த புத்தகம் சொல்ற மாதிரி உங்களோட ஒவ்வொரு சிந்தனையாலையும் ஒவ்வொரு உணர்ச்சியாலையும் உங்க யதார்த்தத்தை நொடிக்கு நொடி உருவாக்குற எல்லை இல்லாத படைப்பாளியாகவா?
இறுதியில புத்தகம் சொல்றது இதுதான். நீங்க நினைக்கிறது எதுவோ அதுவாகவே ஆகுறீங்க.
ஆமா.
அப்படியானா இந்த கணம் முதல் உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்க தேர்வு செய்ய போறீங்க? இந்த கேள்வியோட இந்த ஆய்வை நிறைவு செய்றோம்.